குறள் முன்னூற்று ஐம்பத்தொன்று பொருளல்ல வட்டைப் பொருளென் றுணரும் மருளானாம் மாணாப் பிறப்பு. விளக்க உரை பொய்யான ஒரு பொருளை மெய்ப்பொருள் என்று மயங்கி நம்புகிறவனின் வாழ்க்கை சிறப்பாக அமையாது. குறள் முன்னூற்று ஐம்பத்திரண்டு இருள்நீங்கி இன்பம் பயக்கும் மருள்நீங்கி மாசறு காட்சி யவர்க்கு. விளக்க உரை மயக்கம் தெளிந்து மாசற்ற உண்மையை உணர்ந்தால் அறியாமை அகன்று நலம் தோன்றும். குறள் முன்னூற்று ஐம்பத்து மூன்று ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வான நனிய துடைத்து. விளக்க உரை ஐயப்பாடுகளை தெளிந்த ஆராய்ச்சி வாயிலாக தீர்த்து கொண்டவர்களுக்குப் பூமியைவிட வானம் மிக அருகில் இருப்பதாக கருதுகின்ற ஊக்கம் ஏற்படும். குறள் முன்னூற்று ஐம்பத்து நான்கு ஐயுணர் வெய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர் வில்லா தவர்க்கு. விளக்க உரை உண்மையை கண்டறிந்து தெளிவடையாதவர்கள். தமது ஐம்புலன்களையும் அடக்கி வெற்றி கண்டிருந்தாலும் கூட அதனால் அவர்களுக்கு எந்தப் பயனும் இல்லை. குறள் முன்னூற்று ஐம்பத்தைந்து எப்பொரு ளெத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு. விளக்க உரை வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடாமல். அதுபற்றிய உண்மையை உணர்வதுதான் அறிவுடைமையாகும். குறள் முன்னூற்று ஐம்பத்தாறு கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. விளக்க உரை துறவற வாழ்வுக்குத் தகுதியுடையவராகச் செய்திடும் அனைத்தையும் கற்று. உண்மைப் பொருள் உணர்ந்து அதன்படி ஒழுகுபவர். மீண்டும் இல்லற வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள். குறள் முன்னூற்று ஐம்பத்தேழு ஓர்த்துள்ளம் உள துணரின் ஒருதலையாப் பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு. விளக்க உரை உண்மையை ஆராய்ந்து உறுதியாக உணர்பவர்கள் மீண்டும் பிறப்பு உண்டு எனக் கருத மாட்டார்கள். குறள் முன்னூற்று ஐம்பத்தெட்டு பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னுஞ் செம்பொருள் காண்ப தறிவு. விளக்க உரை அடுத்த பிறப்பு எனக் கூறப்படும் அறியாமையை போக்கித் தெளிந்த உண்மையை நிலைநாட்டுவதுதான் அறிவுடைமையாகும். குறள் முன்னூற்று ஐம்பத்தொன்பது சார்புணர்ந்து சார்பு கெடவொழுகின் மற்றழித்துச் சார்தரா சார்தரு நோய். விளக்க உரை துன்பங்கள் நம்மைச் சாராமல் இருக்க வேண்டுமானால். அத்துன்பங்களுக்குக் காரணமானவற்றை உணர்ந்து அவற்றின் மீதுள்ள பற்றை விலக்கிக் கொள்ள வேண்டும். குறள் முன்னூற்று அறுபது காமம் வெகுளி மயக்கம் இவைமூன்றன் நாமங் கெடக்கெடு நோய். விளக்க உரை விருப்பு வெறுப்பு அறியாமை இவற்றுக்கு இடம் தராதவர்களை நெருங்குகிற துன்பம் அழிந்துவிடும்.